செங்கையில் வர்ணக்கவன் கோர்த்து அங்கம் மெலிந்திடவே வணக்கக்கிளி எங்கும் பறந்தோடவே.
நானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நானே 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 நன்னா.
அடே அடே நன்னானே நானானம் நானே நானானம் நானே நானே நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
நானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நானே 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 நன்னா.
போனாத வார்த்தைகளை வீணாக பேசியே முன்னாலே நிற்காதடா, வேடனே முன்னாலே நிற்காதடா.
நானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நானே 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 நன்னா.
பெண்ணும் கோயில் வள்ளியே உன்னை கொல்ல ஓடி வந்தேனடி கண்மணி மோகினி செய்யாதடி.
நானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நானே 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 நன்னா.
அத்தை மகன் என்று நத்தியையும் எடுத்து ஆசையை பேச வந்தாய், வேடனே ஆசையை பேச வந்தாய்.
நானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நானே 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 நன்னா.
மாமன் மகன் என்று மனதில் எண்ணியே மனத்தனம் செய்யாதடா, வேடனே மானங்கெட்டு போவாயடா.
நானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நானே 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 நன்னா.
வந்து உன்னை நத்தின நந்தே நடு.
நானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நானே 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 நன்னா.
ஆண்டவர் தன்னானே நானே நன்னா, தனே நானே நானே நன்னா.
நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே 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 நானே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே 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 நானே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே.
கும்மியடிங்கள் தலையை சுற்றி
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே.
என்ன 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 கிழவா, எங்கிருந்து கொண்டு வந்து கிழவா?
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே.
என்று பேசுகிறோம். இந்த குழந்தையான மலையை சுற்றி பேசுகிறார்.
செய்தார் தன்னே நானே நன்னே நானே நானே தன்னே நானே நானே நன்னே நானே நானே.
சொல்லும் கேட்டவாளோ மலையும் சொல்லும்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானே தன்னே நானே நானே நன்னே நானே நானே.
பச்சாவளோ நிலாவளோ அம்மா ஒரு பசுகாப்போ கோலாவளோ கொண்டு வந்தேன் நான்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானே தன்னே நானே நானே நன்னே நானே நானே.
சொல்லும் எனக்கேற்றவாளோ மலையும் சொல்லும்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானே தன்னே நானே நானே நன்னே நானே நானே.
அழுக்கிவளை குலுக்கிவளை அம்மா கொண்டு வந்தேன் நான்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானே தன்னே நானே நானே நன்னே நானே நானே.
தகதிகட்டும்
திசதிகதும் தாதாதைய தையத்தும். தன்னே நன்னே தன்னே நானே நானே நன்னே நன்னே தன்னே நன்னே தன்னே நானே நானே.
வட்டமலை ஆண்டவரே முருகையா, எங்கள் தந்தையா, எங்கள் வட்டார துணை இருக்குது வேலையா, எங்கள் முருகையா, எங்கள் தாகங்களை தீர்ப்பவரே.
நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னே நானே நானே.
திருச்செந்தூர் கோடிலிங்கம் முருகையா, எங்கள் கந்தையா, சிவன் நெற்றி கண் நெருப்பினிலே உதித்தவா, வெற்றி வேலவா, எங்கள் வேலொன்று இணையில்லை.
நானே நானே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னே நானே நானே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னே நானே நானே.
ஆறு கொண்டு வாழ முருகையா, எங்கள் கந்தையா, அந்த பார்வதியால் ஆறுமுகம் ஆனவா, வெற்றி வேலவா, எங்கள் கந்தன் என்று கவலையில்லை.
கந்தசாமி கடவுளுக்கும் அரகரோகரா, கதிர்காம வேலனுக்கும் அரகரோகரா.
சூரனை வென்ற முகம் ஒன்றே, வள்ளியரை மனம் போன நினைத்த முகம் ஒன்றே.
செந்தில் வல்ல கந்தனுக்கும் அரகரோகரா, செஞ்சுடர்வேல் வேந்தனுக்கும் அரகரோகரா.
நானே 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 நானே.
தகதிகதும் திகதிகதும் தாதாதைய தையத்தும்.
என்ன செய்ய?
போட்டு வயக்காட்டை உழுது போடு செல்ல கண்ணு, பசும் தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
தாம் தைதா தன்னானே நானே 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 நன்னே நா தன்னே நானே நானே நன்னே நா.
நானே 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 நானே
தாம் தைதா தன்னானே நானே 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 நா தன்னே நானே நானே நன்னே நா.
சின்ன கண்ணு
தாம் தைதா தன்னானே நானே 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 நன்னே நா தன்னே நானே நானே நன்னே நா.
அரிசி போட்டு அளந்து போடு செல்ல கண்ணு.
தாம் தைதா தன்னானே நானே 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 நன்னே நா தன்னே நானே நானே நன்னே நா.
போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு.
தாம் தைதா தன்னானே நானே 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 நன்னே நா தன்னே நானே நானே நன்னே நா.
செலவு செய்ய
தாம் தைதா தன்னானே நானே நானே நானே.